டைலி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
எத்தனை நாட்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு பண்டிகைக்கு தயாராகிறோம்?
இல்லை, ஒரு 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 மாதம் முன்னாடியிலேருந்தே தயாராக இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு தீபாவளியோ இல்லை பொங்கலோ இல்லை எந்த பண்டிகை வந்தாலும் அதை எப்படி பெண்கள் பார்ப்பாங்கன்னா, எங்கே நகை வாங்கலாம், எங்கே தோடு வாங்கலாம், எங்கே செருப்பு வாங்கலாம் அப்படி பார்ப்பாங்க. நம்மளை எங்கே கடை வாங்கலாம், எங்கே வட்டி வாங்கலாம், எங்கே வாங்கின கண்ண புதப்படலாம் அப்படி யோசிப்பார். இன்னும் சொல்லப்போனால் பண்டிகையில் முதல்ல பிளான் பண்ணுறது எப்படின்னா, பொருளாதாரம் தான் ஃபஸ்ட்டு பிளான். அதை முதல்ல பண்ணுறதே ஆம்பளைங்க தான் பண்ணுவாங்க, அதுவும் ஆண்கள் தான். எல்லாத்தையும் வாங்கணும், வந்த உறவினர்களுக்கு சரியாக சமாளிக்கணும், அவங்க சைடு உறவினர்கள் வந்தால் அவங்கள எப்படி பார்க்கணும், நம்ம சைடு உறவினர்கள் வந்தால் எப்படி பார்க்கணும். அதனால் ஒரு மாதம் முன்னாடியே சத்தியமாக நம்ம தயாராக இருந்தால் மட்டும்தான் அதை திடீர் செலவுகளை சமாளிக்க முடியும்.
பண்டிகை காலங்களில் எத்தனை நாட்களுக்கு முன்னாடி நாம் தயாராகிறோம்?
டிவி விளம்பரங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். ஒரு முப்பது நாள் முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதில் சொல்லுவாங்க, வித்துடுங்க வித்துடுங்க, உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் வித்துட்டு புதுசாக வாங்குங்க இந்த தீபாவளிக்கு அப்படின்வாங்க. அதுவும் இப்பயாவது இப்போ காலங்கள் மாறிடுச்சு சார். சின்ன வயசில் எனக்கு ஞாபகம் இருக்குது, அப்போ தைச்சு தான் போடுவோம். முப்பது நாள் முடியாது துணியை எடுத்துருவோம். அந்த துணியை எடுத்துகிட்டு போய் டைலர்கிட்ட கொடுப்போம். அவர் பிடி பீரியடில் பரேட் எடுக்கிற மாதிரி இப்படி தூக்கு அப்படி தூக்கு அப்படின்னு நம்மளை வந்து ரிங் மாஸ்டர் மாதிரி வாங்குவார். அந்த ட்ரெஸ் எப்போ கிடைக்கும்? கொடுத்துட்டோம். தீபாவளிக்கு முதல் நாள் மட்டும் நைட்டு தான் கொடுப்பார். அந்த முப்பது நாள் நாளைக்கு நாளன்னைக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளாக வந்துக்கிட்டே இருக்கும் சார். அதை கொடுத்துட்டு அதை அழகாக தைச்சு கொடுப்பாரா, கரெக்டாக இருக்குமா, பட்டாசு அப்பா எப்போ வாங்கி கொடுப்பாரு. அந்த நாட்கள் ரொம்ப அழகானது. எங்கள் அம்மா பாதுஷா செய்வாங்க சார். அது வருஷத்துக்கு ஒரு முறை தான் செய்வாங்க. அந்த பாதுஷா என்றைக்கு செய்ய ஆரம்பிப்பாங்க? தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடி. அது இன்னும் எத்தனை நாள் இருக்குது? கடைகள் போகும்போது அவ்வளோ பட்டாசுகள் விற்பாங்க, என்னென்ன விற்கிறாங்க, இது எது இதெல்லாம் வாங்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி அந்த நாட்கள் ரொம்ப அழகானது சார். இப்போ ஆன்லைனில் ட்ரெஸ் வாங்குகிறோம். உண்மையிலேயே புது ட்ரெஸ்னால் புது ட்ரெஸ்னால் என்ன பேர்? புதுசாக வாங்கி போட்டால் தான் புது ட்ரெஸ்ஸு. இப்போ யாரோ ட்ரையல் பார்த்ததை வாங்கி போட்டுட்டு புது ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே அந்த காத்திருப்பு பார்த்தீங்களா ரொம்ப அழகானது.
அந்த காலத்துலலாம் எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து புடவை எடுத்தாந்து கொடுத்தாலும் சட்டை எடுத்து வந்து கொடுத்தாலும் இது என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குலாம் கேட்குறது இல்லை. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எனக்கு இவ்வளோ ரூபாய்க்கு புடவை எடுக்கணும், இவ்வளோ ரூபாய்க்கு சட்டை எடுக்கணும் அப்படின்றதுங்க. அதே போல் முன்னாடி அப்பா எடுத்தாந்து கொடுத்தா கட்டிக்கிட்டோம். இப்போ இல்லை, அப்படி இல்லை. நானும் ஜவுளி கடைக்கு வருவேன். எனக்கு இவ்வளோ ரூபாயில் இந்த கலரில் இந்த பார்டரில் இந்த பக்கத்து வீட்டில் கட்டியிருக்கால அதை விட ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்து க வாங்கணும்.
முப்பது நாள் பதட்டமாக இருக்கா, சந்தோஷமா இருக்கா?
பதட்டமாக தான் இருக்குது, ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. போன தடவை நாலாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தோம், இந்த தடவை எவ்வளோ இதில் கேட்க போகிறாளோ, ஒரு புடவையோட முடிச்சுக்கிட்டா பரவாயில்ல, தங்கச்சியும் கேட்டாலும் கேட்பா.
குழந்தையாக்கு எவ்வளோ எடுத்து கொடுக்குறீங்க?
நான் என்ன முடிவு பண்ண முடியும்? கொழுந்தியாவுக்கு எடுக்கையில் மட்டும் ஆயிரம் ரூபாய் சேர்த்து எடுமான்பேன் சந்தோஷமாக.
ஆ, அதை தான் நான் கேட்குறேன்.
கொழுந்தியாங்கையில் ஒரு சந்தோஷமாக தானே.
ஆ, சொல்லுங்கள், பண்டிகைகளில் எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்கள் தயாராகிறீங்க?
சார், புது காலண்டர் எப்போ வாங்குறோமோ அப்போலேருந்து நம்ம தயாராகிடணும். என் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்தந்த பண்டிகைக்கு நிறையா லப்பர் பேண்ட் போட்டுருவாங்க. இப்போ தீபாவளி இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நேற்றே வெளியே ஆர்டர் போட்டு தான் வந்திருக்கிறேன். ஏன்னா நேற்றே ஆர்டர் போட்டால் தான் சிக்ஸ்டி ப்ளஸ் டென் கேஷ்பேக் ஆஃபரோட தராங்கன்னு சிவகாசிலே ஆர்டர் போட்டோம். தீபாவளிக்கு இன்னும் நாள் இருக்குமாண்ணா, தீபாவளிக்கு நாள் இருக்குது, ஆஃபருக்கு நாள் இருக்குமான்னு கேட்குறா. ஆஃபருக்கு நாள் இருக்குமா, என்கிட்ட காசு இருக்கணுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி வாங்கினா ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்றாங்க. ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு நான் சேர்த்து வட்டி கட்டணுமேன்னா அதை பற்றி பேசாத, ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்குதோ அதை பாரு அப்படின்றாங்க.
ஆஃபரை பற்றி பேசி உங்களை Off பண்ணிடுறாங்க.
ஆஃபர் ஆஃபர் பேசினாலே நம்ம ஆஃப் ஆயிடணும்.
ஓகே.
ஆஃப் ஆனால் தான் அதுக்கு பேர் ஆஃபர்.
இவங்கெல்லாம் பண்டிகைக்கு எப்படி தயாராகிறோம்? நாங்கள்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, நாற்பத்தெட்டு நாளைக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் சொன்னாங்க இல்லையா? குறிப்பாக ஒவ்வொரு ஆண்கள் பண்டிகைக்கு முன்னாடி எத்தனை நாளைக்கு முன்னாடி தயாராகிறாங்கன்னு பெண்களுக்கு தான் தெரியும். இவங்க சொல்கிற இந்த திட்டமிடுதல்ங்கிறது நடக்குதா ஒவ்வொரு ஆண்கள்கிட்டையும்?
அவங்களுக்கு எப்படின்னாக்கா அப்படியே அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த வேட்டி சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு மிடுக்கா அப்படியே கிளம்பிட வெளியில். ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா அந்த வருஷம் புதுசாக ஒரு ஸ்வீட் செய்யணும், அதை நல்லா வெரைட்டியாக செய்யணும், அதை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், அதையும் ஹெல்த்தியாக செய்யணும், அந்த குடும்பத்துக்கு நான் செய்வனம் தான் செய்யணும். அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பண்டிகை வந்துருச்சுன்னா முன்னாடியே கடன் வாங்கணும் கடன் வாங்கணும், அப்போ அவங்க சம்பாதிக்கிற காசுலாம் எங்கே போகுது? அந்த பண்டிகை எப்போ எந்தெந்த கடையில் போய் என்ன பட்ஜெட்டுக்குள்ள நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கணும் அதையும் நாங்கள் யோசிச்சுக்கணும். புதுசாக அந்த வருஷம் என்ன ப என்ன பலகாரம் செய்யணும் அதையும் நாங்கள் யோசிச்சுக்கணும். அதில் மிச்சம் மீதி எப்படி சேர்த்து வைக்கலாம் அதையும் நாங்கள் யோசிச்சுக்கணும்.
யோசி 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 மண்டை மூளையே குழம்பி போச்சுங்கிற அளவுக்கு பேசுறீங்க.
சார் என் ஹேர்லாம் கொட்டி போயிடுச்சு சார்.
ஆ
வாக்கப்பட்டு வந்தப்போ ஆறு அடி இருந்துச்சு, இப்போ வெறும் ஆறு அடி தான் சார் இருக்குது.
சொல்லுங்க, அதிகமாக வீட்டில் திட்டமிடுவது ஆண்களா பெண்களா?
இட்லி தோசைலாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நாங்கள் வந்து தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சாப்பிட்டோம். இன்னைக்கு அப்படியா? கிடையாதுங்க. எல்லாமே இப்போ ரொம்ப சராசரியாயிடுச்சு. அவர்களை வந்து திருப்தி படுத்தணுன்றதுக்காக புதுமையான விஷயத்தை வந்து நிறைய செய்யறது பெண்கள் தான். அதுக்கு நாற்பத்தஞ்சு நாள்லாம் தேவை கிடையாது, அன்னன்னைக்கு இருந்தால் போதும்.
அப்படி என்ன புதுமையான விஷயங்கள்லாம் செய்றீங்க?
கடையில் ஆர்டர் பண்ணுவாங்க சார், கரெக்டாக கடையில் ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த கடையில் இது கிடைக்கும்னு கரெக்டாக ஆர்டர் பண்ணுறது தான் அவங்க புதுமையாக செய்கிற விஷயமே சார். ஒரு ஆண் ட்ரெஸ் எடுக்க போகும்போது எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷத்தில் எடுத்துருவான். ஒரு பெண் ட்ரெஸ் எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? மூணு மணி நேரம் இருந்தாலும் கடையை விட்டு வெளியே வராத ஆள் ஆண்களா பெண்களாப்பா? அதுலேயும் சில பெண்கள் இருக்குது, இந்த பார்டரு அந்த சேரீல இருந்தால் நல்லாயிருக்கும், வெட்டி வச்சு தைக்கி அங்கேயே உட்காந்து, இந்த பூவு அதில் இருந்தால் நல்லாயிருக்கும், பிச்சு ஒட்டு. உலகத்திலேயே ஒரு மனுஷனுக்கு செலவைக்கணும்னா யாருக்கு தெரியுமா வைக்கணும்? அந்த ஜவுளி கடையில் வேலை பார்க்குறான அந்த பையனுக்கு தான் சார் உலகத்திலேயே செலவைக்கணும். ஐம்பத்தெட்டு புடவை எடுத்து போயிட்டு ஒன்று கூட நல்லாவே இல்லை. நான் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டேன், ஏன்னா ஐம்பத்தெட்டு புடவை எடுத்து போட்டிருக்கு, நீ கொஞ்சம் கூட வருத்தமே படாமல் நிற்கிறியானாங்களே. மூணு மணி நேரம் தான் சார் என்ன கஷ்டப்படுது, முப்பது வருஷம் ஆச்சு அவன் புருஷன் கல்யாணம் பண்ணி, அப்படியே நிற்கிறார் பாருங்க. நடக்குதா இல்லையாங்க? உண்மையாக சொல்லப்போனால் ஆண்களை டார்ச்சர் பண்ணுறது அவங்க தான். முண்டா பணியனோடு கடந்து போகிற எத்தனையோ அப்பாக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க சார். ஒரு ட்ரெஸ்ஸு கூட போடாத எத்தனையோ அப்பாக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. ஆனால் ஒரு அம்மா கூட எடுக்காமல் வந்ததே இல்லை, எடுத்து வச்சுக்கிட்டு தான் பண்ணும்.
நாங்கள் அந்த விலை உயர்ந்த புடவை எடுக்கிறோன்ற உங்கள் கற்பனை கதைக்கே கூட வரலாம். அப்படி எடுத்து வச்சாலுமே எந்த பொண்ணாவது ஆறு மணிக்கு எழுந்து நல்லா அந்த புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு கம்முன்னு வந்து உட்காந்துட்டு இருக்காங்களா? அன்னைக்கும் அதே பழைய நைட்டி, அதே பழைய புடவை, அதையே கட்டிக்கிட்டு கா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, வீட்டுக்கு தேவையான விஷயத்த பண்டிகையை மறந்து உங்களுக்காக உழைக்கிறது யாரு? பெண்கள் நாங்கள் தானே.